அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். கொஞ்சம் வீடியோ போட டிலே ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பிரிஞ்சி சாதம் செய்ய போகிறோம். இந்த என்னென்ன பொருள் வச்சுருக்கலாம், வாங்க நம்ம சேனலுக்கு போகலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசின்னா அரை கிலோ அரிசி கணக்கு. அரை கிலோ அரிசி பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசிக்கு தேவையான பொருளுங்க பார்த்துக்கலாம் எவ்வளோ தேவைன்னு. அரை கிலோ அரிசி அரை ஹவர் ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்ல பழைய அரிசியாக இருந்தால் அரை ஹவர் ஊற வச்சு கழுவிட்டு அதுக்கு தேவையான பொருள் அரை கிலோ அரிசிக்கு தேவையான பொருளுங்க வச்சுருக்கேன், பார்த்துக்கலாம். தெரியறதுக்காக தான் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன். எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வைக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வைக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றுறேன். எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். இப்போது அதுக்கு தேவையான மசாலாலாம் போடுறோம். எண்ணெய் காஞ்சி காஞ்சி காஞ்சிச்சு. இப்போது புதினா ஃபஸ்ட்டு புதினா போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு, புதினாவும் பச்சை மிளகாவும் போட்டு வதக்கிட்டு, இப்போ வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், நீட்டு வாக்கில். அந்த வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கலாம். இது ரெண்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறம்லாம் வதக்கட்டுன்னு கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு கரெக்டான உப்பு, அந்த அரை கிலோ அரிசிக்கு அவ்வளோதான் உப்பு, கரெக்டான உப்பு அதை போடலாம். போட்ட உடனே நல்லா வெங்காயம் செவட்டும். வெங்காயம் நல்லா செவந்த உடனே அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடுவோம். தக்காளி இஞ்சி பேஸ்ட்டு. இப்போ முதல்ல இஞ்சி பேஸ்ட்டு போட்டோம்னா ஃபேவர் போயிடும், வாசனை இருக்காது. அதனால வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி போடும்போது நம்ம இஞ்சி பேஸ்ட் போடுவோம். போட்டால் அப்போ கரெக்டாக இருக்கும். பாரு, இப்போ நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். நெய் நெய் ஒரு ஸ்பூன் போடுறேன். நெய் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தக்காளியும் இஞ்சி பேஸ்ட்டும் போட்டுக்கலாம்.
தக்காளி மூணு தக்காளி, இஞ்சி பேஸ்ட்டு நூறு கிராமுக்கு இருக்கும், நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் ரெண்டும் சேர்ந்து பாருங்கள் இருக்கும். அது போட்டு கரெக்டாக அந்த அரை கிலோ அரிசிக்கு இவ்வளோ போட்டோம்னா ஆறு பச்சை மிளகா போட்டுக்கிறோம் நம்ம. அதனால மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். இப்படி செஞ்சால் தான் குழந்தைங்களாம் கரெக்டாக இருக்கும் காரம், குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால இதுதான் திட்டமே. இப்போ நல்லா ஏஞ்சி வந்துடுச்சு எல்லாமே. இப்போ ஏஞ்சி வந்தோடனே ஒரு ஒரு காயாக நம்ம ஆட் பண்ணலாம். அதில் கேரட்டு ஒன்று, பீன்ஸ் ஒரு புடி, அரை அரை கப்பு கணக்கு, பட்டாணி கொஞ்சம் ஒரு கிராம் இருக்கும் அந்த பட்டாணி, சோயா பீன்ஸு சுத்தண்ணியில் நல்லா வேக கொதிக்க வச்சு சுத்தண்ணி காய வச்சு ஊற்றி பீஞ்சி வச்சுருக்கேன். இது க இது உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுமே, அது ரெண்டு உருளைக்கிழங்கு, கறி மசாலா பொடி. இப்போது கேசரி பவுட்ரு கொஞ்சம் தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு. இப்போது எல்லாம் நம்ம ஒன்றோட ஒன்று போய் கலக்கலாம் அப்படியே. இப்போ நல்லா கலந்து விடலாம் கொஞ்சம் காய்க்கு கொஞ்ச நேரம் வே வேகட்டும். அது கொஞ்சம் கலந்து நல்லா கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டுன்ட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அளந்து ஊற்ற போகிறோம். இப்போ கரெக்டாக ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றுவோம். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். எந்த டம்ளரில் அரிசி ஏற்றுமோ அந்த டம்ளர்லேயே நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். மூடி போட்டு விடலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது. மூடி போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் கொதிக்கும். இப்போ தண்ணி கொச்சிச்சு. இப்போ அரிசி போடலாம்.
இப்போ அரிசி போட்டு நம்ம ஒரு கலக்கு கலக்கலாம். நான் ஃபஸ்ட்டு போட்ட உப்பே கரெக்டாக இருக்கும். அப்படி டவுட்டாக இருந்தால் இப்போ இந்த கலக்கிற ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கணும். இப்போ உப்பு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சோண்டு போடலாம். இல்லை போட்டதே கரெக்டாக இருந்தால் அப்படியே வந்து ஒரு கொதி வந்தோடனே நம்ம மூடி போட போகிறோம். இப்போ இப்போ நெய் ஒரு ஸ்பூன் போடுவோம், இன்னொரு ஸ்பூனு. அப்போ ஒரு ஸ்பூன் போட்டோம், இப்போ ஒரு ஸ்பூன் போடுறோம். அவ்வளோதான் நெய். இப்போ கொதி வந்தோடனே மூடி போடுவோம். சும்மா போட்டிருக்கேன். திருப்பி கொதி வந்தோடனே உங்களுக்கு காட்டுவேன் அதை. இப்போ எடுக்கலாம். கொதி வந்துருச்சு பாரு. இப்போ ஒரு நம்ம ஒரு கலக்கு கலக்கிட்டு பாருங்க, தண்ணி போகிற அளவு கரெக்டாக வந்துருக்குது கொஞ்சம். இப்போ நம்ம மூடி போட்டுட்டு மூடி போடலாம். மூடி போட்டுட்டு விசில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கணும். சிம்பிளை வச்சு ஸ்டவ்வை. விசிலும் அடிக்கக்கூடாது, விசில் அடிக்கவே கூடாது, அடிக்கக்கூடாது. பத்து நிமிஷம் டைம் பார்த்துக்கணும் நம்ம. இப்போ வந்து மூடி போட்டுருவோம். கொச்சிச்சு. இப்போ உப்பு கிப்பு எல்லாம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு வந்து இப்போ மூடி போட்டுட்டு பத்து நிமிஷம் வைக்கணும். பத்து நிமிஷம் சிம்பிளை வச்சுட்டு வெயிட் போட்டு பத்து நிமிஷம் சிம்பிளை வைக்கலாம். சிம்பிள் வச்சுட்டோம் பாருங்க ஸ்டவ்வு. இந்த சிம்பிளை வச்சு துளு சின்ன பாதி சிம்பிளை வச்சு க பாதி விட கம்மியாக வைக்கணும். வச்சுட்டு பத்து நிமிஷம் டைம் விசில் போட்டோம். பத்து நிமிஷம் டைம் வச்சு பார்க்கலாம். பத்து நிமிஷம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சிச்சுன்னா இப்போ நம்ம மூடி எடுத்து நம்ம பார்க்கலாம். பாருங்க, கரெக்டாக ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்துக்கு மேலே வைக்கக்கூடாது, கரெக்டாக ஆகிடும் நம்ம ஊற்றுற தண்ணிக்கும் அதுக்கும். இப்போ பாருங்க, பல பலன்னு இருக்குது சாப்பாடும் அப்படியே. இப்போ கொத்தமல்லி போட்டுட்டு இன்னொரு அரை ஸ்பூன் நெய் போடுவோம், கொஞ்சோண்டு போடுவோம். ஃபேவருக்காக மேலே கொஞ்சம் நெய் போடுவோம், அரை ஸ்பூன் அவ்வளோதான் போடலாம். அவ்வளோதான் நெய் போட்டுட்டு இப்போ நம்ம கலக்கலாம். பாருங்க, ஒரு அரிசி கூட உடையாம இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க சாப்பாடு. ஒரு அரிசி கூட உடையாது. அப்படியே பாருங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தட்டில் எடுத்து வைக்கலாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். கரெக்டான ஸ்டேஜ் இது. அப்படியே இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தால் சப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு அரிசி கூட உடையாமல் ஊசி ஊசி எப்படி இருக்குது பாருங்கள். மெலிசா புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் கிளிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.